ஒரு புதிய ஆய்வில் சில வகையான கம்பளிப்பூச்சிகள், குறிப்பாக பெரிய மெழுகு அந்துப்பூச்சியின் லார்வாக்கள் பாலிஎத்திலீன் போன்ற பிளாஸ்டிக்கை சிதைத்து அவற்றை தங்கள் உடல் கொழுப்பாக சேமிக்கும் தன்மை கொண்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள பிராண்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு குழு இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் உயிரியல் துறையில் பூச்சி மற்றும் திசுவின் உயிரியல் பேராசிரியராக இருக்கும் டாக்டர் பிரையன் காசோன் 2000 மெழுகுப்புழுக்கள் மட்டும் 24 மணி நேரத்திற்குள் ஒரு முழு பாலி எத்திலீன் பையைச் சிதைத்து அதனை கொழுப்புகளாக சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடும் என தெரிவித்துள்ளார். பெல்ஜியத்தின் ஆண்ட்வெர்ப்பில் நடைபெற்ற சொசைட்டி ஃபார் எக்ஸ்பெரிமெண்டல் பயாலஜி ஆண்டு மாநாட்டில் வழங்கப்பட்ட கண்டுபிடிப்புகளின்படி, இந்த செயல்முறைக்கு பின்னால் உள்ள உயிரியல் வழிமுறைகளை புரிந்துகொள்வது பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மைக்கான புதுமையான தீர்வுகளுக்கு வழிவகுக்கும் என விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். பிளாஸ்டிக் அதன் வேதியியல் கலவை காரணமாக சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்து வருகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தும் பொருட்களுக்காக ஆண்டுதோறும் 100 மில்லியன் டன்களுக்கு மேல் இது உற்பத்தி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதன் சிதைவு என்பது நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வரை ஆகலாம் என கூறுகின்றனர். மெழுகு புழுக்கள் பிளாஸ்டிக்கை மாற்றம் செய்து உடல் கொழுப்பாக சேமித்து வைப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது நாம் இறைச்சியை சாப்பிடுவது போன்ற ஒரு செயல்முறையை அந்த புழுக்கள் மேற்கொண்டுள்ளது.